வணக்கம். Dollar city news. Power table உரிமையாளர் சங்கம், அதாவது தையல் நிலைய உரிமையாளர் சங்கம் அப்படிங்கிறது திருப்பூரில் ஒரு முக்கியமான ஒரு முதுகெலும்புன்னே சொல்லலாம். அந்த அமைப்பிலிருந்து செயலாளர் திரு முருகேசன் சார் நம்மளுடைய dollar city news சேனலுக்கு வந்திருக்காங்க. திருப்பூரில் வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கம் என்று சொல்லக்கூடிய sihma அமைப்பினர் வேலை நிறுத்தம் நடக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. சார் வந்திருக்காரு. சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், திருப்பூரில் என்ன நடக்குது, உங்களோட கோரிக்கைகள் என்ன, அதை பற்றி சுருக்கமாக நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
அதாவதுங்க 6/6/2022 தேதி 4 வருட ஒப்பந்தம் தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கத்துக்கும் பவர்டேல் உரிமையாளர் சங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது, முத்தரப்பு. அதில் முதல் வருஷம் 17
அந்த ஒப்பந்தத்தில் எதுக்காக போடுறோம் சார்? கூலி உயர்வு சம்பந்தமாக.
கூலி உயர்வு, மின்சார கட்டணம், நூல் விலை, இந்த மாதிரி இதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டார்.
ஓ ஆ, அதாவது செலவினங்கள்லாம் அதிகரிக்குது, எங்களுக்கு கட்டணத்தை உயர்த்தி கொடுங்க, சம்பள உயர்வு ஒப்பந்தம், கரெக்டுங்களா?
ஆமாம், கொடுக்கணும்.
கூலி உயர்வு ஒப்பந்தம், ரைட்.
ஒப்பந்தம் 2022 முன்னாடி.
அது எப்போ போட்டீங்க? 2022, அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, ரைட்.
ஆமாம்.
ஆ, சொல்லுங்கள் சார்.
அது முதல் வருஷம் 17%, ரெண்டாவது வருஷம் 7%, மூணாவது வருஷம் 7%, நாலாவது வருஷத்தில் தான் அந்த 6/6/2025 அந்த ஒப்பந்தம் 7% கொடுக்கணும்.
ஆ ஆ ம் ஆ ம் ஆ. அதாவது ஒவ்வொரு ஜூன் மாதம் 6ஆம் தேதியும் அந்த புதிய சம்பள உயர்வு அனௌன்ஸ் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொடுத்துட்டாங்க கொடுத்தாங்க.
ஃபஸ்ட்டு வருஷம் 17 கொடுத்துட்டாங்க, ரெண்டாவது வருஷம் 7 கொடுத்துட்டாங்க, மூணாவது வருஷம் 7 கொடுத்துட்டாங்க. இது நாலாவது வருஷம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரணும்.
ஆமாம், வரணும்.
கொடுத்தாங்களா இல்லையா?
இல்லை, கொடுக்கலை.
யாருமே கொடுக்கலையா?
அதாவது திருப்பூரில் தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கத்தில் பெரும்பகுதி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
ஒரு சில பெரிய நிறுவனங்கள் அதில் கிட்டத்தட்ட 1500 பவர் டேப் உரிமையாளர் எடுத்து கட்டெடுத்து தைக்கிறாங்க.
ஆ ம் ஆ
அவங்களுக்கு இன்னும் கூலி உயர்வு கொடுக்கல.
ஓ
அதையே அவங்க காலம் தாழ்த்திகிட்டே இருக்கிறாங்க.
ஆ
இதை நாம் பலமுறை அவங்க தொடர்பு கொண்டு, சைமாவும் தொடர்பு கொண்டு சில கடிதங்கள் கொடுத்தும் இதுவரையிலும் அமலாகவில்லை.
ஆ ம் ம் ம்
அந்த ஒரே காரணத்துக்காக பவர்டேல் சங்கத்தினுடைய செயற்குழு கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் மகாசாமி நடந்து பல தீர்மானங்கள் நிறைவேற்றி கடைசியாக இப்போ போன மாதம் 30ஆம் தேதி ஒரு தபால் சைமாவுக்கு கொடுத்துருக்கீங்க.
ம் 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 ஒரு கடிதம் கொடுத்துருக்கீங்க. சரி.
அதுக்கு பின்னாடி உற்பத்தியாளர்கிட்ட அந்த பெரிய நிறுவனங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க எந்த சரியான பதில் கொடுக்கல.
ஓ ஓ ஓ.
அதனால் சரி, கட்டு எடுக்கிறதில்லை, கட்டு கொடுக்கறதில்லைன்னு 7ஆம் தேதியிலிருந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இந்த 7ஆம் தேதியிலேருந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி.
இந்த 7/11/2025
Okay okay, super super. Okay. இப்போ எனக்கு என்ன கேள்வினா சார், தையல் நிலையங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பவர் டேபிள் அதோட பங்களிப்பு என்ன, பணி என்ன அப்படின்னா என்ன, அது நேயர்கள்ட்ட சொல்லுங்கள்.
அதாவது உங்களுக்கு அந்த பனியன் நிறுவனத்திலிருந்து கட்டிங் வெட்டின கட்டுகள் எடுத்து வண்டி உள்ளாடைகள் ஜட்டி ட்ராயர் வெட்டி கொடுத்தாங்கன்னா அதை ஃபினிஷ் பண்ணி கொண்டாந்து டெலிவரி கொடுத்தா அந்த வார பேமெண்ட்டில் அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க.
ம் அதாவது உள்ளாடைகள் கட் பண்ணி கொடுப்பாங்க. ம். ஆ. ஆ. ம். ம். ஓ! ஃபினிஷ் பண்ணினா தைக்கிறது.
பனியன் பாக்ஸில் போட்டு, ஆமாம், செக்கிங் பேக்கிங்கோட டிச்சிங்கோட.
ஓ! செக்கிங், பேக்கிங் சொல்லுவாங்களே. ஓ! அப்ப நீங்க தான் ஃபினிஷிங் ஒர்க்கு.
ஆமாம்
அதாவது ஒரு மணப்பெண்ணுக்கு நிறைவான அலங்காரம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க.
ஆமாம், போகாது.
அலங்காரம் இல்லாமல் வெளியே போக முடியாது. Right, right. ஆனால் இந்த இதில் வந்து எத்தனை பேர் இருப்பாங்க சார் சுமாரா?
இதில் லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க இந்த 1200 நிறுவனங்களில்.
லட்சக்கணக்கான. எந்தெந்த ஊர்லெல்லாம் இருப்பாங்க சார்?
அதாவது நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ அவினாசி, சேவூர், புளியம்பட்டி, நம்பியூர், திருவண்ணாமலை, ஈரோடு, செங்கம், மணப்பாறை அங்கே இருக்கிறாங்க.
ம். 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 அங்கெல்லாம் இருக்காங்க. ஓ!
அப்புறம் தேனி மாவட்டத்தில் அங்கே நிலக்கோட்டை, இதுவரையிலும் இந்த செக்ஷன் தைச்சிட்ருக்கிறாங்க.
தேனி. ஓ! சூப்பர். ம். எப்பா! அப்போ இந்த தொழிலை நம்பி எத்தனை பேர் இருப்பாங்க சுமாரா?
பனியன் ஜட்ரு லட்சக்கணக்கானவர் இருக்கிறாங்க.
ஓ! ரைட்டு.
இந்த பெரிய நிறுவனத்தில் செய்கிற தொழிலுக்கு பவர்டேபிள் உரிமையாளர்கிட்ட இது இருக்குது.
ம். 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 ஆ.
அதுபோக உள்நாட்டில் இருக்கிற பனியன் முதலாளி எல்லாம் அவங்க தீபாவளியானால் அந்த ரேட்டை சேர்த்து கொடுத்துட்றாங்க.
ஓ!
இவங்க இந்த பெரிய நிறுவனங்கள் தான் ரேட்டு கொடுக்காம காலந்தாத்திட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ.
பல முறை கடிதம் கொடுத்து பல முறை நேரிலேயே நான் அந்தந்த நிறுவனங்களோட பேசியுமே அவங்க அதைய ஒப்புதல் கொடுக்காம இன்னும் இழுத்தடிக்கிறாங்க.
ம். ம். Okay, okay. இப்போ நீங்கள் கடிதம் கொடுத்தீங்க, அவங்க அதுக்கு பதில் கொடுத்தாங்களா?
ஆமாம், இல்லை,
சார் உங்களுக்கு பதில் கொடுத்ததா அவங்க சொல்கிறாங்களே.
சைமாவில் கொடுத்தாங்க. அதுக்கு போன நிர்வாகத்தில் கொடுத்தாங்க, கூப்பிட்டு பேசினாங்க தலைவர் செயலாளர்
போன நிர்வாகம்னா பழைய நிர்வாகிகள்.
இல்லைம்மா. இப்போ நிர்வாகிகள் கூப்பிட்டு
ஓகே. இந்த புதிய நிர்வாகிகள் உங்களை கூப்பிட்டு பேசலை.
பேசவில்லை. நான் ஏற்கனவே அந்த நிர்வாகத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இப்போ 16 கம்பெனிகளும் இன்னும் கொடுக்காத இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வச்சுருக்கிறேன்.
முந்தா ம். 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 சரி.
அதுக்கு அவங்க கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்கன்னு எங்கள் சங்கத்துக்கு அவங்க கடிதம் கொடுக்கல.
ம். இப்போ இன்றைக்கி வந்து செய்தித்தாள் செய்தி பார்த்தா, முந்தானத்து கூட திங்கக்கிழமை கூட அவங்க ஒரு sihma சார்பாக ஒரு மீட்டிங் போட்டு பணம் கொடுக்காத அந்த நிறுவனங்கள்லாம் கூப்பிட்டு சீக்கிரம் பிரச்சனையை முடிச்சுடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னப்பட்டதாக அந்த செய்தியில் வந்திருக்கு.
ஆமாம், அதுக்கு சொல்லப்பட்டது அந்த நிறுவனங்களுக்கு பத்திரிகை செய்தி தான் கொடுத்தாங்களுடைய, எங்களுடைய சங்கத்துக்கு இந்த பதில் எந்த பதிலும் வரல.
ம். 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 அதாவது powertable சங்கத்துக்கு சைமாலேருந்து எந்த கடிதமே வரலங்கிறீங்களா?
வரல. ஆனால் இந்த பெரிய நிறுவனங்கள் ஒரு தபால் அனுப்பிச்சிருக்கிறாங்க இந்த போராட்டத்தை பற்றி அந்தந்த செக்ஷன் உரிமையாளருக்கு.
ஆ. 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 யாருக்கு? ஓ! ஒரு கம்பெனி வச்சிருக்காருன்னா அவருக்கு லெட்ரு.
அந்த செக்ஷன் அதாவது அவங்கள ஒரு மிரட்டுற தோணியில் கொடுத்துருக்காங்க.
என்னென்ன என்ன கொடுத்துருக்காங்க அதில்? என்னென்ன?
அது நான் அதை உங்களுக்கு நான் அதை தனியாக அனுப்பிச்சிட்றேன்.
சொல்ல முடியாது. சரி, அந்த கடிதத்தை கொடுங்க. ரெண்டாவது, இந்த போக்கு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? உங்கள் கவலை என்ன?
இது என்னன்னா, தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கம் அவங்களையும் கூப்பிட்டு powertable நிர்வாகத்திலையும் கூப்பிட்டு பேசி ஒரு முடிவு எடுக்கணும்.
ம். ம். ம் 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 ம்
அதனால் இன்றைக்கி கூட்டம் லட்சுமி நகரில் நடந்தது.
சரி, உங்களோட சங்க கூட்டம்.
நூற்றுக்கணக்கான, ஆமாம், powertable சங்க கூட்டம் இன்றைக்கி நடந்தது.
ம் ம்
அதில் எல்லா உறுப்பினர்களும் இது நம்மளுக்கு கூலி உயர்வு, அதாவது 6/6/2025 பேக் பேச்சஸ் போட்டு
ம் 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 6/6 இந்த வருஷத்தில் 6வது மாதத்துலேருந்து 6ஆம் தேதியிலேருந்து புதிய கூலி
நம்மளுக்கு கூலி கொடுக்கணும். அது 7% அந்த பேக் பேசஸ் போன பழைய பில்லுக்கும் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானமாக ஏகமாக முடிவு வச்சுட்டாங்க.
ஆ இன்னைக்கு போட்டிருக்கிறீங்க.
ஆமாம், அந்த கூட்டத்திலேயே சொல்லிட்டாங்க, அவங்க இப்படியே தான் எங்களை இழுத்தடிக்கிறாங்க, அதனால் நாங்கள் உற்பத்தியை நிறுத்திக்கிறோன்னு சொல்லி ஏகதனம் சொல்லிட்டாங்க.
சரிங்க. ஆ உங்கள் உறுப்பினர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சரி.
அதனால் நாங்கள் பேசி முடித்து நாளை காலையிலிருந்து 13/11/2025 ஒட்டு மொத்தமாக powertable நிறுவனங்கள், இந்த பெரிய நிறுவனத்தில் கட்டெடுக்கிற powertable நிறுவனங்களோட உற்பத்தி நிறுத்தம் பண்ணிட்டு ஃபைனல் ஆகும்போது முடிவெடுத்துக்கலான்னு சொல்லி.
ஆ ம் ஓகே. ஆ சரிங்க சார். என்னுடைய ஒரு கேள்வி, இப்போது நீங்களே சொன்னீங்க பெரும்பாலான நிறுவனங்கள் கொடுத்துட்டாங்க, ஒரு சில நிறுவனங்களை தான் கொடுக்கலங்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வேலை நிறுத்தம் அறிவிச்சிங்கன்னா கரெக்டாக அமௌண்ட்டு கொடுத்த, கூலி உயர்வு கொடுத்த, நடைமுறைப்படுத்திய அந்த நியாயமான நிறுவனங்களும் பாதிக்கப்படுமா?
பாதிக்காதுங்க. அது அவங்க அவங்க அந்தந்த பிராண்ட் இருக்குங்க, அது அவங்க கொண்டு போய்க்கலாம், பண்ணிக்கலாம்.
ஓ, அவங்க பண்ணிக்கலாம். இந்த பணம் கொடுக்காத நிறுவனங்களுக்காக வேறு யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி.
பெரிய நிறுவனங்கள்கிட்ட. ஆமாம்,
சரி சார், sihma சங்கத்துலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேலை நிறுத்தம் பண்ணுறதுனா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் இல்லை, தொழில் வந்து சிரமத்தில் இருக்குது, இப்போ தானே டெவலப் ஆகி வந்துட்டுருக்குறோம், நீங்களும் ஒத்துழைக்கலன்னு எப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
அது இல்லைங்க, அது ஒரு காரணம் இல்லைங்க.
ஆ
6/6/2025 பல முறை நம்ம சைமாவுக்கு தவாலும் நேரடியாக பழைய நிர்வாகிட்டும் பேசி, அதில் அந்த நிர்வாகம் கொஞ்சம் சரியில்லை இருக்குது, ஒரு மாதம் 2 மாதம் தவணை கேட்டாங்க.
ஆ ம் ஆ
இப்போ கிட்டத்தட்ட 5 மாதம் முடிஞ்சு 6வது மாதம் ஆகிட்டுது.
ம் ஆ
இப்போ தீபாவளியான தொழிலாளருக்கு புதிய சம்பள உயர்வு வருது. sihma போட்ட தொழிற்சங்கத்து கூட போட்ட ஒப்பந்த பிரகாரம் தொழிலாளர்களுக்கு உங்களுக்கு கூலி உயர்வு தீபாவளியிலேருந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
ஆ ஓ ஓ ஓ அதுவும் பெண்டிங்கில் இருக்கு.
அந்த ஒப்பந்த பிரகாரம் அதுவும் பெண்டிங் இருக்குது.
ஓ ஓ ம்
அதையெல்லாம் கொடுக்கும்போது பவர்டேல் நிறுவனங்கள் செயல்பட முடியாது இருக்குது. ஆனால் உள்நாட்டு பனியன் முதலாளிகள் கொடுத்துட்றாங்க.
ம் ஆ
இவங்க தான் பெரிய நிறுவனங்களாக இருக்கிற மட்டும்தான் அந்த கூலி கொடுக்காது இருக்காங்க.
சரி, இதுக்கு என்ன சரியான தீர்வு இருக்கும்னு நினைக்கிறீங்க? வேலை நிறுத்தம் மட்டும்தான் தீர்வுன்னு நினைக்கிறீங்களா? வேற என்ன தீர்வாக இருக்கும்னு நீங்க?
இது எங்களுக்கு வேலை நிறுத்தங்கிறது தீர்வு இல்லைங்க.
ம்
அவங்கனால தான் இந்த வேலை நிறுத்தத்துக்கு தள்ளப்படுறாங்க.
ம் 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 ம்
அந்த பெரிய நிறுவனங்கள்னால தான் தள்ளப்படுறாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதையே அந்த பெரிய நிறுவனங்களோ அல்லது சைமாவோ அழைத்து பேசினா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
ம் சால்வ் ஆகும்.
ஆமாம்
இப்போது நீங்கள் இந்த வேலை நிறுத்தம் இன்றைக்கி வந்து தீர்மானம் போட்டாங்க, எல்லாரும் உறுப்பினர்களும் ஏக உதுப்பித்த ஒரு ஆதரவோடு அந்த தீர்மானம் போட்டீங்க.
ஆமாம்,
வேலை நிறுத்தம் நாளையிலேருந்து 13ஆம் தேதியிலேருந்து.
நாளையிலேருந்து காலையிலேருந்து ஒட்டுமொத்த அந்த பவர் டேபிள் நிறுவனங்கள் நாளையிலேருந்து உற்பத்தி நிறுத்திக்குவாங்க.
சரி, Okay okay okay.
ஏன்னா நட்டத்துக்கு ரொம்ப நாளைக்கு செய்ய முடியாதுங்க.
அதனால் நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம்.
ஓகே. இப்போ இது உங்கள் கருத்து. ஆனால் sihma என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொல்லாமக்கெல்லாம் வேலை இது பண்ணிட்டாங்க.
ம்
ஒருவேளை என்னோட கேள்வி இது, ஒருவேளை இந்த ஒப்பந்தத்தை இனிமேல் நான் போட மாட்டேன், நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணிக்கிங்கன்னு அப்படின்னு ஒரு முடிவெடுத்தால் நீங்கள் என்னவா உங்க செய்ய முடியும்?
ம் அது அப்படி ஒரு நிலை இதுவரையில் வரல sihma கிட்ட இருந்து.
ஆ ஆ ஆ
இனிமேல் எப்படிங்கிறது பார்க்கலாங்க.
ஆ ஏன்னா ஒப்பந்தத்தை மீறி பண்ணிட்டாங்கன்னு ஒரு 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 ஆர்கனைஸ்டாக சொல்கிறாங்க. ஆ ம்
அதாவதுங்க 6/2/2028 22ஆம் தேதி போட்ட ஒப்பந்த பிரகாரம் பவர்டேபிள்ஸ் நிர்வாகம் சங்கம் அது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது.
ம் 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 ஆ
அதில் சைமாவுக்கு எதுக்கணுமோ அதில் கிடையாதுங்க.
ம் ம் ம்
ஆச்சுங்களா? இந்த கொடுக்காத குறிப்பிட்ட கம்பெனி மட்டும் ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லைங்க.
ம் ம்.
அந்த கூலி உயர்வு தரம் இருக்கிறாங்க.
இந்த இதுக்கப்புறம், இந்த வேலை நிறுத்தத்துக்கு அப்புறம், ஏன்னா வேலை நிறுத்தம் 7ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிட்டிங்க இல்லையா? ஆ
அதாவது கட்டு எடுக்கிறதில்ல, கட்டு கொடுக்கறது இல்லைன்னு 7ஆம் தேதி வரையில் இன்றைக்கி வரையில் எப்படி இருந்தது.
ஆ ஆ.
நாளையிலேருந்து நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
ஓ, வேலை நிறுத்தமே நாளைக்கு தான் ஆரம்பிக்கிற மாதிரி.
நாளை ஆமாம், காலையிலேருந்து
இதுவரை கட்டெடுக்காமல் ஒத்துழைக்காமல் இருக்கிற ஒரு இது. சரி, இப்போது இந்த வேலை நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. இந்த ஸ்டெப்பில் இன்னைக்கு எடுத்ததில் இனி நீ சைமாவை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறீங்களா?
இல்லைங்க. அந்த பெரிய நிறுவனங்களை தான் பார்த்து முடிவெடுக்கணும்.
ஓ.
அவங்க நேரடியாக கொடுக்குறோன்ட்டா பிரச்சனை சால்வு.
ம்
இல்லை sihma அது தலையிட்டு இப்போ நம்ம sihma வேலை ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், நீங்கள் இதை தீர்த்து முடிச்சு விடுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு இது கொடுக்கணும்.
ம். சரி, இப்போது நீங்கள் யாரை வந்து ஒரு கஷ்டப்பா, அதாவது ஒரு வலியுறுத்துறீங்க, அதாவது இவங்க பண்ணுறது சரியில்லைங்க, இவங்க பணம் நல்லா இருக்குங்கிறது பெரிய நிறுவனங்களா அல்லது சைமாவையா?
அதாவது சைமாவில் அவங்க மெம்பராக இருக்கிறாங்க ஒன்றுங்க.
மெம்பராக இருக்காங்க. ஆ ஆ
இப்போ நீங்கள் இந்த நிறுவனங்கள் எல்லாம் சோழிவாளத்தில் இருக்குது, அங்கேரிவாளைய ரோட்டில் இருக்குது, பெரிய நிறுவனங்கள், கொங்கு நகர் இருக்குது.
ஆ ம் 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 ம்
அது உங்களுக்கும் தெரியும். பெரிய பெரிய நிறுவனங்கள், அதாவது 5 ஏக்கரா 10 ஏக்கரா பில்டிங்கில் பிரம்மாண்ட கம்பெனிகள், அவங்க தான் இந்த கூலி உயர்வை அமுல்படுத்த மறுக்கிறாங்க.
ம். பெரிய பிரம்மாண்டமான நிறுவனங்கள். ஆ ம் ம். மறுக்கிறாங்க.
அதுக்கு என்ன காரணங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், அந்த பெரிய நிறுவன உற்பத்தியாளருக்கு.
யாருக்கு? அவங்களுக்கு யார், அதாவது இந்த மணி கட்டுறது யாருன்ற மாதிரி இந்த பெரிய நிறுவனங்களுக்கு யார் கேள்வி கேட்கறது?
அது sihma கேட்கணும், இல்லைன்னா நம்ம powertable சங்கம் நேரடியாக கேட்கணும்.
Okay okay okay. நீங்கள் இப்போது வலியுறுத்துறது sihma கிட்ட ஃபைனலாக என்ன, இது பண்ணி கொடுங்க உங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற கோரிக்கை என்ன?
sihma கிட்ட என்னதுன்னா அந்த போட்ட ஒப்பந்தத்தை அவங்கள அமலாக்க சொல்லணும்.
ம். ஆ.
ஏன்னா முத்தரப்பு அவங்க பெரிய நிறுவனமும் சைமாவும் powertable சங்கமும் போட்ட ஒப்பந்தம் அவங்க தான் அதை சரி பண்ணணும்.
ம் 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 ம். சரி பண்ணி கொடுக்கணும். அப்போ உங்கள் போராட்டம் சைமாக்கு எதிரான போராட்டம் அல்ல.
இல்லை இல்லை, சைமாவுக்கு எதிரான போட்டம் இல்லை.
ஆ.
இந்த குறிப்பிட்ட பெரிய 16-20 கம்பெனியினுடைய பெரிய கம்பெனியினுடைய
உங்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக சைமாவுடைய சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது சார்?
இதுவரையிலும் சைமாவுக்கு எதாக இருந்தாலும் கூப்பிட்டு தலைவர் செயலாளர் பேசி ஒரு பிரச்சனைகள்.
ம் நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, தாய் மூலியமாக பழகிட்டு இருக்கிறோம்.
ஆ அது தாய் சங்கமாக இருக்கிறதுனால அவங்க சொல்லுவாங்க, அவங்களும் கேட்பாங்க, நாங்களும் அந்த ஒப்பந்தத்தில்.
ரைட்டு. இப்போ ஒரு தாய் சங்கத்திட்ட ஒரு குழந்தைங்க மாதிரி கேட்குறீங்க, அம்மா இது பண்ணி கொடுமா அப்படிங்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
நம்ம குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பி இது மாதிரி பண்ணுறாங்க, அந்த பெரிய அண்ணனை கண்டிக்க சொல்லுமா சொல்கிறீங்க. கரெக்டுங்களா நான் சொல்கிறது?
அவ்வளோதான்.
ரைட். அப்போ இது வந்து சீக்கிரம் பிரச்சனை சால்வ் ஆயிரும் இல்லை சார்?
அது அவங்க பெரிய நிறுவனங்கள் கொடுக்குறன்ட்டா சால்வ் ஆயிடும்.
சால்வ் ஆயிரும். ரைட்.
இந்த
இப்போது நம்மளுடைய சேனல் மூலமாக சைமாக்கோ அல்லது பெரிய நிறுவனங்களுக்கோ நீங்கள் விடுக்கிற கோரிக்கையை நேரடியாக நீங்களே சொல்லுங்கள்.
ம். இதுங்க sihma தாய் சங்கம் அதனுடைய நிர்வாகிகளும் அந்த பெரிய நிர்வாகத்தில் கூப்பிட்டு அதை பேசி முடித்தா இது சால்வ் ஆகுங்கிறது எங்கள் நம்பிக்கை.
ம் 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 சரி. நிச்சயமாக திருப்பூர் அப்படிங்கிறது ஒரு ஒற்றுமையான ஒரு ஊர்.
ஆமாம் ஆமாம்.
கடுமையான உழைப்பு அதெல்லாம் சிந்தி தான் எல்லாருமே தொழிலாளியாக இருந்து முதலாளியாகி வந்திருக்காங்க. அதனால் இந்த விஷயம் எவ்வளோ சங்கடங்களை நம்ம தாண்டி வந்துட்டோம். இன்னும் இதையும் தாண்டி நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது தானே?
இல்லை இல்லை, நம்பிக்கை இருக்குது. அதாவது இங்கே உள்நாட்டு உற்பத்தியை இருக்கிற பனியன் பூரா உற்பத்தி பண்ணி கொடுக்குற இந்த பவர்டெயில் நிறுவனங்கள் வடநாடு முழுவதும் தென்னாடு முழுவதும் இவங்களுடைய செஞ்சு கொடுக்குற அந்த உற்பத்தி அவங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்குது.
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. ம். கண்டிப்பாக.
ஆனால் இவங்களுடைய கோரிக்கைகளும் அந்த கூலி உயர்வு கொடுக்கணும்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ நீங்கள் எல்லாருமே ஓனர்ஸ் தானே?
ஆமாம் ஆமாம்.
சின்னதாக ஒரு முதலீடு போட்டு சின்னதாக ஒரு மிஷின் வச்சு வாடகை கொடுத்து ஆளுகளை வேலை கொடுத்து, அப்போ நீங்கள் வந்து ஒரு முதலாளிகள் தானே, ஆண்டர்பிரினர்ஸ், தொழில் முனைவோர்கள் தானே?
அதாவதுங்க, முதலாளிங்கிறது ரெண்டு பிரிவாக இருக்கலாங்க.
ம். ஆ
ஒன்று முதலாளி, இன்னும் தொழிலாளி.
ஆ ஆ.
தொழிலாளிக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு தான் பவர் டேப் முதலாளிகள்,
அதாவது குட்டி முதலாளி சொல்லலாமா?
குட்டி முதலாளின்னு சொல்லலாம்.
ரைட் ரைட். அப்போது நீங்கள் முதலாளிகள் அவங்ககிட்ட வந்து நீங்கள் கொடுக்குற அந்த ரேட் அப்படிங்கிறது கூலிங்கிற வார்த்தை மேட்ச் ஆகுமா முதலாளிகளுக்கு?
கூலிங்கிறது இல்லை, அதாவதுங்க அவங்க செய்கிற கட்டணங்கள் job.
Job orders சார்ஜ்னு சொல்லிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Right right. ஏன்னா அது இந்த கூலி கட்டண உயர்வுன்னு வருதுங்களா, அதனால் அந்த ஒரு கன்ஃபியூஷன். முதலாளிகள் எப்படி கூலி வாங்க முடியும்? அவங்க கூலி கொடுக்குற ஸ்டேஜில் இருக்காங்களே.
இந்த பில் போட்டு கட்டணத்துக்கு பில் போட்டு இதுக்கு சிஎஸ்டி 5% போட்டு தான் நாம் அந்த தைச்சி கொடுக்குறோம்.
சார்பு தொழிலுக்கான கட்டணம். அப்போ Job orders charges இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ரைட். சார்பு தொழில் கட்டணம் கரெக்டுங்களா? அதில் வந்து இவங்க 7% கேட்டிருக்காங்க. 3 வருஷம் 2 வருஷம் வந்துருச்சு. இது நான் கடைசி 4வது வருஷம் வந்து சிக்கல் நிற்கிது.
பெண்டிங் வைக்கிறாங்க.
இது சரியாயிடுச்சுன்னா சரியாயிடும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரைட். ரொம்ப நன்றி. இதுவரை நம்முடைய முருகேசன் சார் வந்து நம்முடைய dollar city news சேனலுக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற தயக்கம் இல்லாமல் நம்மளை தேடி வந்து இந்த ஊர் ஒற்றுமை நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிரமம் எடுத்து வந்து நேரில் சந்தித்து இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
வணக்கம்
அவருக்கு நம்ம dollar city news சார்பாக வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
வணக்கம்.
இந்த பிரச்சனை விரைவில் சரியாகி எல்லாருமே ஹாப்பியாக powertable அவங்க பவரை அட்டகாசமாக ஜெயிக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
சரி, நன்றி சார்.
நன்றி சார். வணக்கம். வணக்கம்.